ஆடிக்கிருத்திகையில் திருத்தணியில் தெப்பத் திருவிழா பக்தியிலும் ரகசியங்களிலும் தனி சிறப்பு பெற்றது. ஆடிக்கிருத்திகை நாட்களில் திருத்தணி முருகன் கோவிலில் ஐந்து நாள் திருவிழா நடைபெறும். அதில் முக்கியமான நிகழ்வாக மூன்றாம் நாள் நடைபெறும் தெப்பத் திருவிழா. சரவண பொய்கையில் வள்ளி தெய்வானை சகிதமாக முருகப்பெருமான் தெப்பத்தில் மூன்று முறை திருக்குளத்தை வலம் வருகிறார். முருகனின் சினம் தணிந்து அறுபடை வீடுகளில் ஐந்தாம் படைவீடாக அமர்ந்த இடம்தான் திருத்தணி. இதனால் இங்கு சாந்த ஸ்வரூபியாக காட்சி தருகிறார். முருகனின் மார்பில் உள்ள சிறு பள்ளம் தாரகாசுரனால் வந்த சக்கராயுத வடு, அதன் மேல் பூசப்படும் சந்தனம் ஸ்ரீ பாதரேனு என அழைக்கப்படும். அதனை பெற்றால் துன்பங்கள் நீங்கும் என நம்பப்படுகிறது. மேலும் மயிலுக்கு பதிலாக இந்திரனின் ஐராவதம் வாகனமாக இருப்பது இங்கு சிறப்பாகும். அந்த வாகனம் கிழக்கே நோக்கி நிற்கும் விதமாக முருகன் அமைத்துள்ளார். ஆடிக்கிருத்திகை அன்று பக்தர்கள் குமார தீர்த்தத்தில் நீராடி திருப்புகழ் பாடலுடன் மலையேறி தரிசனம் செய்கிறார்கள். வெள்ளிவேல் விமானத்தில் வீதி உலா, தெப்ப விழா என கோலாகலமாக நிகழும் திருவிழாவை காண லட்சக்கணக்கான பக்தர்கள் திருத்தணிக்கு செல்கின்றனர்.